வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பேசும்போது நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிற மனிதர்கள் வந்து நம்ம பேசுகிறத கேட்கணும், நம்ம சொல்கிறத அவங்க உள்வாங்கணும், புரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கும் மனிதர்களுக்குள்ள உறவு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட பேசும்போது நம்மளோட நீர் சக்தியும் காற்று சக்தியும் உடம்புல வந்து அதிகமாக செலவாகும். நம்ம உடம்புல வந்து நீர் சக்தி வந்து குவாலிட்டியாக இருந்தால் தான் புரிய வைக்க முடியும், அவங்க மனசில் இடம் பிடிக்க முடியும். இப்போ அது என்ன பண்ணுன்னா, நீர் சக்தி அதிகரிக்கிறதுக்கு ஒரு முத்திரை இருக்குது. அந்த முத்திரையை கையில் வச்சுக்கிட்டு நம்ம யாராவது கூட பேசும்போது பேசணும். இப்போ நம்ம பேசும்போது என்ன பண்ணணும்னா, சுண்டு விரலோட முனையும் பெருவிரலோட முனையும் இணைச்சிக்கணும். மற்ற மூணு விரல்களை மேலே பார்த்து வச்சுக்கணும். இந்த மாதிரி இதே மாதிரி ரெண்டு கையிலையும் நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இது மாதிரி வச்சுருக்கிறது தெரியாத மாதிரி நம்ம வச்சுக்கணும். இந்த அவங்க கூட பேசும்போது நம்ம அவங்கள நோட் பண்ணாத மாதிரி வச்சுக்கிறது நல்லது. வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களோட வலது கண்ணை பார்த்து பேசுங்க. வலது கண் வந்து ஆழ் மனதோட தொடர்புடையது. அதே மாதிரி வலது கண் வந்து நம்மளோட துரிய சக்கரத்தோட தொடர்புடையது. அதை விட இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, வலது கண்ணில் குருநாடின்னு ஒன்று இருக்கும். அது வந்து ஆக்னா சக்கராவோட தொடர்புடையது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் அவங்க வலது கண்ணை பார்த்து பேசும்போது என்ன ஆகும்னா, அவங்களோட மனசில் வந்து நம்ம சொல்கிறது ஆழமாக பதிஞ்சிரும். அவங்க வந்து ஆல்மோஸ்ட் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்த மாதிரி வந்துடுவாங்க. அப்போ நம்ம ஒரு கையில் இந்த முத்திரை வச்சுட்டு கூட நம்ம அவங்களோட வலது கண்ணை பார்த்து பேசலாம். ஓகேங்களா? இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னென்னா, அவங்களோட ஆக்னா சக்கராவை பார்த்துட்டு பேசணும். ஒவ்வொரு செல்கள்லேருந்து வெளியேறக்கூடிய காந்த அலைகள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்கள்லேருந்து வெளியேறக்கூடிய காந்த அலைகள் வந்து இங்கே குவியும். எண்ண அலைகள், அந்த ஒவ்வொரு செல்லிருந்து வெளியிடக்கூடிய அந்த பதிவுகள் எல்லாமே இங்கே வந்து குவியும். ரெண்டாவது வந்து நம்மளோட கருமையம் சொல்லக்கூடிய ஜெனட்டிக் சென்டரில் குவியும். இப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம பதிவுகளை மாற்றம் செஞ்சோம்னா, தூண்டுனோம்னா ஒட்டுமொத்தமாகவே நம்ம ஒருத்தர் வந்து சரண்டர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இது வந்து நமக்கும் பொருந்தும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒருத்தர் கூட பேசும்போது ஒன்று வலது கண்ணை பார்த்து பேசுங்க, இல்லாட்டி அவங்களோட ஆக்னா சக்ரா புருவ மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியை நம்ம பார்த்து பேசணும். பேசும்போது கண்டிப்பாக இந்த முத்திரையை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் பொருளாதார சம்மந்தப்பட்ட காரியங்களில் ஒருத்தர் கூட பேசுகிறீங்க, பணம் கேட்க போகிறீங்க, இல்லை பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தை பேசும்போது என்ன பண்ணணும்னா, இது வந்து குபேர முத்திரைன்னு சொல்லுவாங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், இந்த மூணு விரல்களோட முனையும் இந்த மாதிரி இணைச்சிக்கணும். மற்ற ரெண்டு விரல்களை வந்து உள்ளங்கையில் வச்சுக்கணும். இது ரெண்டு கையிலையும் இந்த முத்திரை செய்யலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் யாராவது கிட்ட பிஸ்னஸ் டீலிங் பண்ணும்போது ஒரு கையில் மட்டும் கூட இப்படி நீங்கள் வச்சுக்கிட்டு அவங்க கூட பேசும்போது பொருளாதார சம்மந்தப்பட்ட ஃப்ரீக்குவென்சி, அதை ஈர்க்கக்கூடிய ஃப்ரீக்குவென்சி நம்ம உடம்புல ஜென்ரேட் ஆகும். அப்போது அந்த பேச்சுவார்த்தை வந்து நமக்கு நல்லபடியாக முடியும். இப்போ குறிப்பாக நம்ம வந்து ரொம்ப அழுத்தமாக ரொம்ப நெகட்டிவான ஆளுகளை டாமினேட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, கையில் வந்து சின்முத்திரை வச்சுக்கோங்க. சின்முத்திரைங்கிறது நம்மளோட பெருவிரலோட முனையும் ஆள்காட்டி விரல் முனையும் இணைக்கிறது. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அவங்களோட ஆக்னா சக்கராவை பார்த்து பேசுங்க. உங்களுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்காம இருக்கக்கூடிய ஆளுகளை நீங்கள் வசியம் பண்ணணுன்னா என்ன பண்ணணுன்னா அவங்களோட ஆக்னா சக்கராவை பார்த்துக்கிட்டு நம்ம பேசணும். இதுக்கு ஒரு மந்திரம் கூட இருக்குது, ஓம் சிவய நம. இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் அவங்களோட ஆக்னா சக்கராவை பார்த்துட்டு பேசுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறத வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு மந்திரம் இருக்குது. இப்போ ஆப்போசிட்டில் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து நீங்கள் சொன்ன பேச்சு கேட்கணும் அப்படின்னு வைங்க. அவர் பேர் சரவணன் வச்சுக்கலாம். ஓம் வசி வசி சரவணன் நான் சொன்னதை கேட்கணும் வசி வசி. இந்த மாதிரி ஒன்பது முறையிலேருந்து நூற்றி எட்டு முறை வரைக்கும் சொல்லிவிட்டு அந்த நபரை போய் பாருங்கள். பார்த்துட்டு கையில் சின்முத்திரை வச்சுட்டு அவங்களோட ஆக்னா சக்கராவை பார்த்து பேசுங்க. பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அவர் நீங்கள் சொல்கிறத வந்து ஏற்றுக்கக்கூடிய மனோபக்குவத்துக்கு வருவாங்க. எங்களோட மூணு சேனல் இருக்குது எங்களுக்கு, Indian cosmic science, rich mind set, அப்புறம் சிவ ரகசியம். இந்த மூணு சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோலையும் நம்ம காப்பு போட்டு வச்சுருக்கோம். அதை வந்து நெகட்டிவான ஆளுக பார்த்து அதை பயிற்சி செஞ்சால் கூட அவங்களுக்கு பலன்கள் கிடைக்காது. ஏன்னா நிறைய சீக்ரெட்ஸ் எல்லாம் எங்கள் சேனலில் ஓப்பனாக போடுறோம். அதெல்லாம் பயன்படுத்தி தவறான காரியங்கள் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மாதிரிலாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் காப்பு போட்டு வச்சுருக்கோம். அதனால் இதெல்லாம் நல்லதுக்கு பயன்படுத்துங்க. ஓகேங்களா? நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.